நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம MSMல தான் வந்திருக்கோம். MSMல ரெண்டு வண்டி, ரெண்டுமே மாருதி பிராண்ட்ல இருந்து மாருதி சுசுகி சியாஸ் ஒன்று அவைலபிளா இருக்கு. And Maruti Suzuki Swift ZDI top end model, இதுவும் ZDI தான். இது button start, alloy wheel, ABS, airbag எல்லாமே வரக்கூடிய வண்டி. அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அலாய்வில், ABS, airbag எல்லாமே வந்து இந்த வண்டியிலே வந்து வருது. ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு அப்டேட்டடான வெஹிக்கிள்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வண்டி எடுத்தாலுமே எந்த விதமான இன்ஜின் ஒர்க்கும் இருக்காது. ஏன்னா இந்த வண்டிக்கு அவ்வளோ பில் வச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஸ்டோரேஷன் பண்ணி பக்காவாக வச்சிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா வித் பில்லோட அப் டு டேட் வரைக்கும் கிளச் பிளேட் புதுசு போட்டல இருந்து பில்லு வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் ஜாக்கப்சர்லாம் புதுசு போட்டிருக்காங்க. அதுக்குண்டான பில்லு கூட முதற்கொண்டு நம்ம இந்த வீடியோல வந்து ரன்னிங்ல அப்படியே வந்து காய்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா Tenkasi மாவட்டம். Tenkasi யில இருந்து நீங்க திருநெல்வேலி போகக்கூடிய வழியில கரெக்டா பாவூர் சத்திரம் பக்கம் கீழே பாவூர் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம MSM வந்து இருக்கு. அங்கதான் நீங்க வந்து பார்க்கணும். என்னுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்பேன். இப்போ என்னென்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்துருந்தீங்க. அண்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியுமே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோட வந்தா எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக வந்து வாங்கிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம MSMல ஒரு சூப்பரான பட்ஜெட்ல அதுவும் ஒரு புது இன்ஜினுக்கு ஈக்குவலா ஒரு வண்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் எப்படி சொல்றேன் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் ஒன் பை ஒன்னா பாக்குறோம். இந்த வண்டியினுடைய டீடைல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில ஸ்விஃப்ட்ல ZDI இருக்கிறதுலே top end model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வந்து வந்துடும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட model 2013 model. Number of owner பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஆனா 3 ஓனர் வெஹிக்கிள் மாதிரி இருக்காது. வண்டியில என்னெல்லாம் வேலை செஞ்சு வச்சிருக்காங்கிறதுக்கு ஒரு பில்லு, ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து கொடுக்குறாங்க. மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ ஸ்விஃப்ட் நீங்க இன்னைக்கு வந்து மக்கள் தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜின் பக்கம் உங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது. ஏன்னா ஒரு வண்டி 1,00,000 கிலோமீட்டர் இந்த மாதிரிலாம் ஓடிடுச்சு அப்படின்னாலே அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இன்ஜின்ல கண்டிப்பா வந்து கை வைக்கும், கிளச் பிளேட்டா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். இதுல என்ன மாதிரிலாம் வேலை செஞ்சு வச்சிருக்கிறாங்கிற பில்லு முத கொண்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். Rear defogger, back wiper, parking sensor, reverse camera. இந்த இடத்துல உங்களுக்கு ZDIன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர் பாருங்க, சூப்பரா இருக்கும். AC, power steering, power window, steering mounted audio control எல்லாமே வந்து வந்துருங்க. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வந்து வந்துடும். இன்டீரியர்ல ஆம்பிஷன் லைட் எல்லாமே வந்து வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 80,870 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், சீட் கவர்ஸ்லாம் பாருங்க நச்சுன்னு இருக்கும். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க. பெரும்பாலும் ஒரு பழைய வண்டி எடுக்க போறேன்னா ஒரு சில பேருக்கு தயக்கம் இருக்கும். அப்படியே பேக் சைடு சீட் கவர்லாம் வண்டி இன்ஜின் எப்படி வச்சிருக்குமோ என்ன ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஸோ அது எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோல உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடும். பேக் சைடு வாங்க. அப்படி கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பூட் ஸ்பேஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ வரைக்கும் பாருங்க. இந்த வண்டி நான் சொன்ன மாதிரி தாங்க உங்களுக்கு நான் பில்லு எடுத்துட்டு வரேன் பாருங்க.
பில்லை பொறுத்த ஓரளவுக்கு அப் டு டேட் வரைக்கும் இவ்வளோ பில் இருக்கு. உள்ள என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே இன்ஜின் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் ஒர்க் செஞ்சதுக்கான ஃபுல் அப்டேட் வந்து இருக்கு. நீங்க இனிமே இதுக்கடுத்து நீங்க வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 லட்சம் கிலோமீட்டர் பக்கம் நீங்க இன்ஜின் பக்கமே போக வேண்டியிருக்காது. கிளச் பிளேட்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே புதுசு தான். உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜின் ரூம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதுவும் அப் டு டேட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காப்ல. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ரீஸ்டோரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட் ரப்பர் புதுசுல இருந்து எல்லாமே மாற்றிட்டாங்க. கிளச் பிளேட்டாக இருக்கட்டும் எல்லாமே புதுசா. அதனால நீங்கள் துணிஞ்சு ஒரு அடுத்து ஒரு 3 லட்சம் கிலோமீட்டருக்கு நீங்கள் இது பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. 2012 மாடல், ஓனர் மட்டும் தான் 3 ஓனர். அதுவும் ZDI top end model, VDI கிடையாது, LDI கிடையாது. ZDI இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடலுக்கு வெறும் 4,40,000 ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்குது. ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு வந்து மாருதி பிராண்ட்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னடா கையில லிஸ்ட் இருக்குன்னு பாக்கீங்களா? ஃபுல்லா வேலை செஞ்சதுக்கான லிஸ்ட் தான். நீங்க எதுவுமே ஒளிமுறை கிடையாது, நீங்களே கண்ணால பார்த்தே எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பேக்ல இருக்கக்கூடிய அந்த சேக்கப்சர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஸோ அது எல்லாமே புதுசு போட்டாச்சு. எடுத்து நீங்க எதுவுமே சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்காது. அடுத்து இந்த சைடு ஃபுல்லாமே கிளச்சு வீல் பேரிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி பெட் ரப்பர் புதுசா இருக்கட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சைடுல ஃபுல்லாமே அதாவது இன்ஜின், அதாவது கிளச் பிளேட் இருக்கும் பாத்தீங்களா, கிளச் பிளேட் எல்லாமே நியூவா போட்டது முதற்கொண்டு எல்லாத்துக்குமே பில்லு வித் ஜிஎஸ்டி பில்லோட வச்சிருக்காங்க. எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்கேன், அதுக்கு உண்டான பில்லு இருக்கு, நீங்க பில்லே காமிச்சிடலாம் அப்படின்ட்டாப்ல. ஏன்னா எடுத்து எதுவும் ஒரு ரூபா செலவு இருக்கக்கூடாது மக்களுக்கு அப்படின்னு. அப்ப இன்சூரன்ஸ் இல்லையேன்னு கேட்டோம், அப்ப இன்சூரன்ஸே போட்டே கையில கொடுத்துருவோன்ட்டாங்க. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி சியாஸ்ல டீசல் வண்டி, 2016 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல, இன்சூரன்ஸ் நம்ம போட்டு தந்துருவோம்ட்டாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் வந்துரும். 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். எல்லாமே அலாய் வீல்ஸ் தான். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்க. ZDI smart hybrid சிஸ்டத்தோட வரும். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது, பேக்ல சென்சார்ஸ் வந்துரும். சைட் லுக்லாம் பாருங்க நல்லா இருக்கும். கலரை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எலிஃபென்ட் கிரே கலர்ல இருக்குது வண்டி. உள்ள இன்டீரியலுமே உங்களுக்கு ஸ்பெக் எல்லாமே நல்ல நல்ல ஸ்பெக் இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளா சொல்லுவாங்க. 4 விண்டோ பவர் விண்டோ இருக்கு. இவ்வளவு வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கறனால அதிகமா கிடையாது. நீங்க எடுத்துட்டு போயிட்டு இங்க இல்ல, நீங்க எங்க வண்டி எடுத்தாலும் மேக்ஸிமம் ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் 1.5 லட்சம் கிலோமீட்டர் தாண்டிடுச்சுன்னா கண்டிப்பா மினிமம் ஏதாவது ஒர்க் இருக்கும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சே வச்சிட்டாங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருது, பட்டன் ஸ்டார்ட் வந்துரும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சும்மா சூப்பரா இருக்கும். எக்ஸ்ட்ரா சீட் கவர்ஸா வந்து போட்டுக்கிறாங்க, நல்லா இருக்கு. அதுவும் புஷ் பேக் மாதிரி நல்லா ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் view பாருங்க. ஆம்ரெஸ்ட் எல்லாமே வந்து வந்துருது.
2016 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து வித் பில்லோடய வந்து வச்சிருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா மட்டும் கேட்கறாங்க. நீங்க ஸ்விஃப்ட்லாம் எடுக்க போனாலே மேக்ஸிமம் 2015 16லாம் போனீங்கன்னா கண்டிப்பா மேக்ஸிமம் ரேட்டு 5-6 ரூபாய்க்கு மேல சொல்லுவாங்க. ஆனா சியாஸ் ஒரு கப்பல் மாதிரியான வண்டி. இந்த வண்டியில வரக்கூடிய மேஜரே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேக்கப்சர்லாம் வந்து அப்படியே குண்டு குழியில பண்ணாலே அப்படியே அப்படியுமா அலம்பிட்டு இருக்கும். ஆனா இந்த வண்டியில உங்களுக்கு எல்லாமே ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்கனால வண்டி சும்மா தரமா இருக்குன்னு இருக்காப்ல. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும், கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு இருக்காங்க. இன்சூரன்ஸும் போட்டு தந்துருவாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் எல்லாமே வந்து வந்துருது. அண்ட் இந்த சியாஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் 5,60,000 ரூபா மட்டும் கேட்கறாங்க. 5,60,000, அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி நம்ம ஒரு பெஸ்ட் பிரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். நம்ம MSMல அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஆஃபர் ரேட்ல போன டைம் வந்து சிவிக் வந்து போட்டிருந்தோம். இப்போ இந்த டைம்ல எதுவும் ஆஃபர் இல்லையான்னு கேட்டேன். கடையில ஒரு வண்டி நிக்கி எடுங்க, ஆஃபர் ரேட் சொல்றேன்னு இருக்காப்ல. இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆஃபர் இருக்குங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2009 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தே தந்துருவாங்க. 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்து அலாய்வீல், ஏபிஎஸ், ஏர்பேக் மட்டுமே 8 ஏர்பேக் வரக்கூடிய வண்டி. அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. Parking sensors, reverse camera, touch screen set, cruise control, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய அந்த வண்டிக்கு ரேட்டு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 80% அபோவ் வந்து சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்கு. ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. ஆட்டோமேட்டிக் வண்டி, முக்கியமா ஆட்டோமேட்டிக் காரு. இந்த வண்டிக்கு ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 2,75,000க்கு 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்து பாடி குவாலிட்டி சும்மா கண்ணு மாதிரி இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம MSMல தான் பார்க்கணும். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. இன்னும் ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பெஸ்ட் பிரைஸ் பேசி உங்களால எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். MSM contact number, address எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய தரமான காசோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.